ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், குரு அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து மந்திரவாதிகளால் ஏற்பட்ட இன்னல்கள். தலைப்பு மந்திரவாதிகளால் ஏற்பட்ட இன்னல்கள். உள்ள போலாம். இதை கண்ட அங்குள்ள மந்திரவாதிகளுக்கு பொறாமை ஏற்பட்டு, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி குமாரபாளையம் வர்றாங்க, அங்கே உள்ள மக்களுக்கு அவங்க உடல் நலம், உடல் நோய் இருந்தாலும் சரி, வேறு பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் அதெல்லாம் குரு அருளால் அந்த மகரிஷி நரசக்தியால் எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டுறாங்க. இது மந்திரவாதிகளுக்கு வருமானத்தை அவங்களுக்கு இடையூறாக இருக்குது. அதனால தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஆக சொல்கிற போலாம். இதை கண்ட அங்குள்ள மந்திரவாதிகளுக்கு பொறாமை ஏற்பட்டு பல மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்து என்னிடம் வந்து நீ எந்த ஊர் என்று மிரட்டி கேட்டுவிட்டு, எங்கோ இருந்து இங்கு வந்து பல வித்தைகளை செய்து ஊரை ஏமாற்றவா பார்க்கிறாய் என்று மிரட்டிவிட்டு தகாத வார்த்தைகளை சொல்லி ஏசவும் செய்தார்கள். அச்சமயம் அங்கிருந்தவர்கள் பலரும் மந்திரவாதிகளைக் கண்டு பயந்த நிலையில் ஒன்றும் பேசாமல் இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து மந்திரவாதிகள் போகும் பொழுது, நாளை விடுவதற்குள் இந்த ஊரை விட்டு நீ போகவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா என்று மிரட்டிவிட்டு போய்விட்டார்கள். மந்திரவாதிகள் போன பின்பு அங்கிருந்த பலரும், நீங்கள் பேசாமல் இருந்தது நல்லதாயிற்று, ஏதாவது பேசியிருந்தால் உங்களை அடித்து கூட இருப்பார்கள் பாவிகள் என்று சொல்லி வருத்தப்பட்டு சென்றார்கள். மந்திரவாதிகள் என்னை மிரட்டி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் உடலில் இச்சினியின் கரு எவ்வாறெல்லாம் செயல்படுகின்றது என்று பார்க்க வாய்ப்பு கிட்டியதே என்று மகிழ்ந்தேன். ஆனால் குருதேவரோ இவர்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்து விட்டு, உனக்கு இந்த தொல்லைகளை கொடுப்பவர்கள் சாதாரண பாமர மக்களுக்கு எத்தகைய தொல்லைகளை சாதாரண பாமர மக்களுக்கு எத்தனை தொல்லைகளை கொடுப்பார்கள் என்பதை நீ அறிந்து கொள்ள வாய்ப்பான நிலையை சாதாரண பாமர மக்களுக்கு எத்தகைய தொல்லைகளை கொடுப்பார்கள் என்பதை நீ அறிந்து கொள்ள வாய்ப்பான நிலையே என்று நடந்த நிகழ்ச்சிகள் என்றார். மந்திரவாதிகள் மிரட்டியதை கேள்விப்பட்டு அவினாசியப்பன், சக்திவேல், சக்திவேலின் தந்தை, பண்டரி கோயில் உரிமையாளர்கள் இருவர் சுந்தர்ராஜு, நாராயணன் மற்றும் பலர் வந்து நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறினார்கள். மறுநாள் காலை 5:30 மணி அளவில் எழுந்து கதவை திறந்தேன். வாசற்படி முன் மண்டை ஓடும் அதில் எந்திர கட்டும் வைத்திருந்தார்கள். அதை அப்புறப்படுத்திவிட்டு காவேரி ஆற்றுக்கு குளிக்கச் சென்றேன். அச்சமயம் மந்திரவாதிகளில் ஒருவன் என்னை நில் என்று மிரட்டியவாறு கத்தியை ஓங்கிக் கொண்டு என் அருகில் வந்தான். நான் சிரித்துக்கொண்டே ஆற்றுக்கு குளிக்கச் சென்றேன். மந்திரவாதி கத்தியை ஓங்கியவாறு சிறிது நேரம் நின்று இருந்துவிட்டு பின் அவன் சென்று விட்டான். நான் குளித்துவிட்டு பண்டரி கோயிலுக்கு வந்து வழக்கம்போல் வருபவர்களுக்கு ஆசீர்வதித்து திருநீற்றை கொடுத்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் மந்திரவாதிகள் தொல்லைகளை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதை அறிந்த நண்பர்கள் பலரும் ஒன்று சேர்ந்து என்னிடம் வந்து, அடுத்த தெருவில் நாராயணன் வீடு ஒன்று காலியாக இருக்கின்றது, அங்கு வந்து தாங்கள் தங்கியிருந்தால் பாதுகாப்பாக இருக்கும், நாங்களும் தங்களை கவனித்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என்றார்கள். நான் யோசனை செய்து அப்புறம் சொல்கிறேன் என்றேன். எப்படியும் நாராயணன் வீட்டில் தங்க வேண்டும் என்று வற்புறுத்தி வேண்டினார்கள். குருதேவரும் அனுமதித்தார். நான் சரி என்றேன். நாராயணன் வீட்டில் தங்கலானேன். இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அந்த எனது கத்தியை தூக்கிட்டு ஒருத்தர் நின்னாரா, ஒருத்தர் ஆமாம், கத்தியை தூக்கிக்கிட்டு ஒருத்தர் வந்தார். கத்திங்கிறது அருவா. அதான் அப்படி தூக்கிட்டு வந்து நிற்க மிரட்டுற, அப்படி ஓங்கின கை இறங்கவே இல்லையாம், அப்படியே இருந்துதான். அதுபோல் அடிக்க வந்தவர்கள் நிலைகள்லாம் வந்து அதெல்லாம் சாமி இதில் காமிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, எல்லாம் குரு அருள் அப்படின்னு தான் கேள்விப்பட்ட செவி வழி செய்தி. குரு அருள் பெறுவோம், அருள் வழியில் செல்வோம், மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருளை அடைவோம். அதாவது இச்சினிங்கிற தன்மை இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய, அதெல்லாம் ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி இணைக்கு எது ஈடு இணை எதுவுமே இல்லை. குரு அம்மா அப்பா தான் முதல் தெய்வம், குரு முதல் குரு. தாய் தந்தை மெய்ஞானத்தை உரைக்கும் குரு. தாய் தந்தை சாமி சாமியம்மா சர்க்குருதேவர் அருளாசியால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெறணும். எங்கள் உயிர் ஒளி உடல் முழு படரணும். உடலில் உள்ள ஜீவனுக்கள் ஜீவான்மாக்கள் பெறணும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவர் அனைவரும் நலம் பெற வேண்டும். அருள் மகர்ஷி நல்வட்டத்தில் அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் ஈஸ்வரா. அந்த ஏகானந்த நிலைக்கு போயிடணும். சரிங்களா? மகிழ்ச்சி. குரு அருள் பெறுவோம். வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.